திருத்தணி பாத சனீஸ்வரர் ஆலயம், அருள்மிகு பாத சனீஸ்வரர் ஆலயம். திருத்தணியிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்து செல்லவும்.
நான்வெஜ் சாப்பிட்டு உள்ள போக கூடாதுல்ல, அதான். நான்வெஜ் சாப்பிடலையா? நான்வெஜ் சாப்பிடலாம் போங்க. ஏன்னா ரொம்ப சிஸ்டர் அவர் சாரே சொல்லுவாரு, நான்வெஜ் சாப்பிட்டா உள்ள போக கூடாது.
நமக்கு ஐம்பது வயதுக்கு மேல் பாத சனி
கோயில் உள்ளே தானே போகக்கூடாது, வெளியில் போகலாம்ல?
வெளியே
வரும் என்று சாஸ்திரப்படி கூறுகிறார்கள்.
இந்த இங்கனுதா? என்னப்பா அது?
அந்த பாத சனி நிவர்த்தி அடைய இந்த திருத்தலத்திற்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்யுங்கள். நம்மளுடைய பாத சனி கண்டிப்பாக சரி செய்து நம் வாழ்வில் சிறந்த முறையில் வெற்றியடைய உதவுகிறது. நம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்லும்போது கண்டிப்பாக ஐம்பது வயதுக்கு உள்ளவர்கள் ஐம்பது வயதிற்கு மேல் ஒரு முறையாவது வந்து இந்த கோயிலை தரிசனம் செய்துவிட்டு செல்லவும்.
அதுதான் கோயிலா? ஓ, திரி பாத சனீஸ்வரர் நாகேஸ்வரா விஷ்ணு பிரதிங்கரா தேவி மா மாயே புவ மாய மாயநேவேஷ்ணர் மாயர் வனேஸ்வரர்.
இன்று நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்தோம். நாங்கள் வந்தது மாலை நேரம்.
ஆ,
அதனால் எங்களை உள்ளே கொஞ்சம் அலோவ் பண்ணவில்லை.
ஓகே.
அது காலையில் வந்து இந்த சன்னதியில் பாத சனீஸ்வரரை தரிசனம் செய்து அவருடைய அருள் பெற்று செல்லவும் அன்புடன் வேண்டுகிறோம்.
சாமி மறைச்சிட்டிங்க நீங்கள். ஆ, தெரில, கேளு.
பாத சனீஸ்வரர் மட்டுமல்ல, இக்கோயிலில் இன்னும் நிறைய தெய்வங்கள் உள்ளது.
ஸ்ரீ பாத சனீஸ்வரர் ஆலயம் மாயன் மயம்
ஈஸ்வரர், கணபதி மற்றும் பாபா இருக்கிறாரு, வராகி அம்மன் இருக்காங்க, உச்சிஷ்ட கணபதி இருக்கிறாரு.
சிட்ட கணபதி. ம்.
அது தவிர சர்ப்பம் இருக்கிறது. சர்ப்ப ரூபத்தில் சர்ப்பம் இருக்கிறது. அதனால் மாலை நேரத்தில் இங்கு வரக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஸோ நீங்கள் பகல் நேரத்தில் வந்தால் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கு வரும்போது நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. ஒன்லி வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதனால் ப்யூர் வெஜ்ஜு சாப்பிட்டவங்க மட்டும்தான் வரணும். ஏன்னா நம்ம எதார்த்தமாக உள்ள வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரும்போது இந்த கோயிலை பார்க்கலாம், அதாவது கோயிலுக்காக வர மாட்டோம், சும்மா எதார்த்தமாக வரலாம் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நான்வெஜ்ஜு சாப்பிடாம உள்ளே வாங்க. வந்து பாத சனீஸ்வரருடைய அருள் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ இறைவன் அருள் புரிகிறார்.
ஆமாம், நான்வெஜ் சாப்பிட்டா உள்ளே வரக்கூடாதுங்கிறாங்க.
நன்றி, வணக்கம்.
அதுதான் நான் இங்கேயே நிற்கிறேன்.
ஆலயத்தை சுற்றி மலைகள் அதிகமாக உள்ளது. மலை சார்ந்த இடம். திருத்தணி மலையோட ஒன் பகுதி தான் இங்கு அமைந்துள்ளது.
சேவல். கொ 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 கொ.
இந்த கோயிலில் சுற்றி மலை இருப்பதால் இயற்கை எழிலோடு பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்கிறது. இந்த பாத சனீஸ்வரர் டெம்பிள் மாலை நேரம் நல்ல குளிர்ச்சியாக காட்சி தந்தது. இங்கு சோளிங்கம் பார்க்கிறார்கள், பிரசன்னம் பார்க்கிறார்கள். சோழி போட்டு உருட்டி பிரசன்னம் பார்க்கிறார்கள். அதுவும் இங்கு உள்ளது. இதில் நீங்க பார்க்க விரும்புபவர்கள் இதில் நம்பர் இருக்கிறது, எடுத்து ஃபோன் பண்ணி நீங்க கேட்டு பிரசன்னம் பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கை பற்றி சோழி குலுக்கி சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த கோயிலில் சிறப்பாக அமைந்துள்ளது. நாங்கள் வந்த நேரம் இங்கு பூட்டியிருந்தது. நேரம் ஆகிவிட்டதால் பிரசன்னம் பார்க்க முடியவில்லை. நிறைய வாத்துக்கள்லாம் இருக்கு. வாத்துக்கள், சேவல் நிறைய இருந்தது. இங்கே வளர்க்குறாங்க. கோயிலுக்காக நேர்த்திக்கடை விட்டுருக்குறாங்க போல். சேவல் நல்ல மலை சார்ந்த இடம். பார்க்கும்போதே அட்டகாசமாக அமைந்திருக்கிறது. இயற்கை எழிலோட காட்சி தருது. இதோ இந்த மலைகள் நடுவே பாத சனீஸ்வரர் பகவான் குடியிருக்கிறார். வாருங்கள், வாழ்க்கையில் ஒரு முறை இங்கு வந்து தரிசனம் செய்து செல்லவும்.
மலை மேலே என்ன இருக்குது?
சிவன் இருக்காரு. சிவன்.
அதுக்கு நடுப்புற ஒண்ணு வச்சுருக்காங்களே, அது என்ன?
அது இதுமா, அது நந்தி.
நந்தி இருக்கிறாரு, அவர் பக்கத்துலயே நடுப்புற
கைலாசம்.
ஏங்க இது தானே, நான் போலாம்ல?
திருச்சூலர் மாதிரி பக்கத்துல ஒண்ணு பக்கத்துலயே.
நான் போலாம்ல?
நீங்க சைவமா
நான் பார்க்கலாம்ல?
லிங்கம், சின்ன லிங்கம் ஒன்று
அசைவமா?
சைவம் சைவம்.
இருக்குது.
சில்வர் கலர்ல இருக்குது, அது என்னது? இப்படி இருக்குல்ல, நான் அப்படி வந்து
சாமி எங்க
சாமி அம்மா அம்மன் இருக்குது.
நான் ஆமா, அம்மன் எல்லாரும் இருக்காங்கல்ல. நமசிவாயன் பக்கத்துல சென்டர்ல நடுப்புறையே.
இங்கு இவரிடம் நாங்கள் கேட்டோம். அவர் இந்த கோயில் பற்றி கொஞ்சம் விளக்கம் சொன்னார்.
சிவலிங்கம் சின்ன லிங்கம் ஒன்று இருக்குது கைலாசம்.
இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னங்க சாமி?
பாத சனீஸ்வரமா இங்க.
ஆ.
பாத சனீஸ்வரர் எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணால் நம்ம இதெல்லாம் தூக்கி போவோம்.
ஓ,
சிலைங்க பார்க்க வேண்டிய சிலைங்க வாராகி இருக்கும், பிரத்திங்கா, பாதாள பைரவர்,
ஆ.
இந்த கோயில் இது உள்ளுக்குள்ளைங்களா? ஆ.
இத அப்படியே ஒரு க- குளம் மாதிரி கொஞ்சம் ஆழம் எடுத்து ரவுண்ட் பண்ணிடலாம்ல.
ஐ ஐகிரி.
இத குளம் மாதிரி அப்படியே எடுத்து.
இல்லை இல்லை, குளம் இல்லைம்மா, அங்கே பிரதிங்கா வச்சுக்கிறேன், அமிர்தம் வச்சு.